வணக்கம். இன்று வேலைக்கு செல்ல வேண்டி உள்ளதே என்று நினைப்பவர்களுக்காக இதை நான் சொல்கிறேன். நீங்கள் சிந்தும் ஒரு ஒரு துளி வியர்வையும் வீண் போகாது. உங்களுடைய வேலையை நீங்கள் உங்களுடைய வியாபாரமாக நினையுங்கள். வியாபாரி என்றைக்காவது லீவு போடுவானா? அதுபோல் உங்களது திறமையை வளர்த்து கொள்ளும் வியாபாரமே இந்த வேலை வாய்ப்பு. இது ஒரு காலகட்டத்தோடு நிற்பது அல்ல. உங்களை மேலும் மேலும் செம்மையாக ஆக்கக்கூடியது தான் இந்த தொழில் புரியும் தன்மை, இந்த உழைப்பு. சரி, அதுபோல் இன்று விடுமுறை உள்ளவர்களுக்காக நான் சொல்கிறேன், இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதை வீணடிக்காதீர்கள். உயர்ந்த மனிதர்களுடன் இன்று வாழுங்கள். உயர்ந்த எண்ணங்களுடைய திருக்கோயில்கள் நடுவே வாழுங்கள். அது மேலும் உங்களுடைய வாழ்க்கையை சரியான திசையில் இட்டு செல்லும். கூடவே உங்களுக்கு திருவருள் சக்தியை கூட்டித் தரும். நன்றி, வணக்கம்.